மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய 10வது நாளில் தான் ஃபிரௌனுடைய கொடுமையிலிருந்து காப்பாற்றப்படுகிறார்கள். பனு இஸ்ரவேல் சமுதாயம் அந்த ஃபிரௌனிடமிருந்து பனு இஸ்ரவேலரை பூரா அழைத்து கொண்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் தப்பிச்சு வர்றாங்கல்ல, அப்படி தப்பித்தவர்கள் வரக்கூடிய நேரத்துல கடலை கடந்தவர்கள் காப்பாற்றப்பட்ட தினம் இந்த முஹர்ரம் மாதத்துடைய 10வது நாள். அதுதான் நம்ம அதற்கு நன்றி செலுத்துகிற விதமாகத்தான் பிரதானமாக அந்த நாளில நோன்பு இருப்பதற்கு நபிகள் நாயகம் நமக்கு காட்டி தந்த ஒரு வழிமுறை, ஒரு காரணம். ஆனா இந்த செய்தியில கூட நாம புரிந்து கொள்ள வேண்டிய வேறு சில தகவல்களும் இருக்கிறது. ஏன்னா இந்த நோன்புக்கான காரணம் இருக்கிறதுல காரணத்தை கரெக்டா நாம தெரிந்து கொள்ளணும். இல்லைன்னா ஹதீஸ்களை பார்க்கும் பொழுது ஒரு தப்பான முடிவுக்கு நாம போயிருவோம். மேலோட்டமாக இந்த முஹர்ரம் சம்பந்தமாக முஹர்ரம் மாதத்துல 9வது நாளும் 10வது நாளும் நோன்பு இருக்க வேண்டும் என்ற அந்த கட்டளை சம்பந்தமான ஹதீஸ்களை மேலோட்டமாக பார்த்தால் ஏதோ அதற்குள்ள முரண்பாடு இருப்பதை போன்று ஒரு தோற்றம் தருகிறது. மேலோட்டமா பார்த்தா அப்படிதான் தெரியும். ஆனா கொஞ்சம் ஆழமாக சிந்தித்து பார்த்தால், நல்ல கவனத்தோடு அந்த ஹதீஸ்களை நாம கவனித்து பார்த்தோம் என்று சொன்னால் அதுல எந்த முரண்பாடும் இல்லை என்பதை விளங்கிக் கொள்ளலாம். அதனை நாம தெளிவாக பிரித்து விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்படி என்ன இதுல சொல்லித்தரப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க, கானு யசூமுன ஆஷுரா, மக்கள் எல்லாம் ஆஷுராவுடைய நோன்பை வைத்துக் கொண்டிருந்தார்கள். எப்ப வச்சுக்கிட்டு இருந்தாங்க? கபில அன் யுஃப்ரல ரமலான், ரமலானுடைய நோன்பு கடமையாக்கப்படுவதற்கு முன்பு இந்த ஆஷுராவுடைய நோன்பை தான் முஹர்ரம் மாதத்தில் வைக்கக்கூடிய, முஹர்ரம் மாதத்தினுடைய 10வது நாளில் வைக்கக்கூடிய நோன்பை தான் மக்கள் எல்லாம் வைத்துக் கொண்டிருந்தாங்க. இதுதான் மக்களிடத்துல பழக்கமா இருந்துச்சு. எப்ப வந்து ரமலான் மாதத்துல அல்லாஹ் நோன்பை கடமையாக்கிட்டானோ அப்ப வந்து அதற்கு வேறு சட்டம் வழங்கப்பட்டுருச்சு. அதுக்கப்புறம் இது கடமையானதாயிடுச்சு, அது கடமை அல்லாததுங்கிற லிஸ்டுக்கு வந்துருச்சு அப்படின்னு ஒரு செய்தி சொல்லப்படுகிறது. ரமலான் மாதம் கடமையாக்குவது, ரமலான் நோன்பு கடமை ஆக்குவதற்கு முன்னாடி ஆஷுராவுடைய நோன்பு வைக்கப்பட்டு கொண்டிருந்துச்சுன்னு வருது. இன்னொரு ஹதீஸை நாம பார்த்தோம்னு சொன்னா அதுல என்ன வருது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வர்றாங்க. மதீனாவுல வந்து உட்கார்ந்து இருக்கும்போது யூதர்கள் இதே நாளில் நோன்பு வைக்கிற செய்தி ரசூலுல்லாஹ்வுக்கு கிடைக்கிறது. வந்து சொல்றாங்க, சஹாபாக்கள்லாம் வந்து சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த ஆஷுராவுடைய நாளை நம்ம நோன்பு இருந்துகிட்டு இருக்கிறோமே, என்ன துஅல்லிமுல் யஹூத், இந்த நாளை வந்து யூதர்களும் மகத்துவப்படுத்துகிறாங்களே, யூதர்களும் அந்த நாள்ல நோன்பு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்களே அப்படிங்கிறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன காரணத்தினால அவங்க நோன்பு வைக்கிறாங்கன்னு விவரம் கேட்கிறாங்க. விவரம் கேட்டா அவங்க அதே காரணத்தை சொல்றாங்க. என்ன காரணம்? இது மாதிரி மூசா அலைஹிஸ்ஸலாம் காப்பாற்றப்பட்டது, பனு இஸ்ரவேலர்கள் கடலை பிளந்து வந்தது, அந்த ஃபிரௌன் அழிக்கப்பட்டது, அதை காரணமா சொல்லி அதுக்காகத்தான் நன்றி செலுத்துகிற விதமாகத்தான் நாங்கள் நோன்பு இருக்கிறோம். யூதர்களிடமிருந்து இந்த பதில் வருகிறது. வந்த உடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நஹனு அஹக்கு பி மூசா மின்கும், இதுல இந்த மூசா விஷயத்துல நோன்பு நோற்பதற்கு உங்களை விட நாங்க தான் ரொம்ப தகுதியானவங்க. ஏன்னா மூசா கொண்டு வந்த மார்க்கத்தை கரெக்டா ஃபாலோ பண்றவங்க நாங்க, நீங்க கரெக்டா கூட ஃபாலோ பண்ணல, அதுல நிறைய மாற்றங்களை செஞ்சிட்டீங்க. அதுல ஏக இறைவனை வணங்கணுன்ற அந்த ஏகத்துவ கொள்கையில கூட நீங்கள் பல்வேறு விதமான தவறுகளை செஞ்சு விட்டீங்க. அதனால மூசாவுக்கு நன்றி செலுத்துறதுல உங்களை விட நாங்களே அதிகம் தகுதி வாய்ந்தவர்கள் சொல்லிவிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது இந்த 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 பேச்சு எப்ப நடக்குன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிப்பதற்கு முதல் வருடம் நடக்கிறது. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அடுத்த வருடம் நான் உயிரோடு இருந்தால் லா அசும்மன்னல் யௌம தாசியா, நான் வந்து 9வது நாளும் வைப்பேன். இதுவரைக்கும் 10வது நாள் நோன்பு வச்சுட்டு இருக்கிறாங்க. மக்காவுல இருக்கும்போது முஹர்ரம் 10ல நோன்பு வச்சாங்க. மதீனாவுல வந்து முஹர்ரம் 10ல நோன்பு வச்சாங்க. கடைசி வருஷத்துல முஹர்ரம் 10ல யூதர்களும் நோன்பு வைக்கிறாங்கன்ற கேள்வி வந்த உடனே அப்போ நான் வந்து 9வது நாள் அடுத்த வருஷம் நோன்பு வைப்பேன் அப்படிங்கிற மாதிரி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இப்போ இதுல இந்த ரெண்டையும் வச்சு பார்க்கும் பொழுது ஒரு கேள்வி வரும். என்ன கேள்வினா, ரமலான் மாதம் கடமையாக்குறதுக்கு முன்னாடி இதுதான் நோன்பா இருந்துச்சு. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த வருஷம் நோன்பு வைப்பேன்னாங்க, 9ல வைக்காம மரணிச்சுட்டாங்க. அப்ப கடைசி வருடம் தான் இந்த ரமலான் மாதத்தினுடைய நோன்பு கடமையாக்கப்பட்டதா? ரமலான் மாசத்தினுடைய நோன்பு கடமையானது ஒண்ணு ரசூலா விட்டுட்டாங்க அப்படின்னா கடைசி வருஷம் தான் ரமலான் மாசத்துடைய நோன்பு கடமையாக்கப்பட்டுச்சா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. கடைசி மாசம் தான் வைக்கப்பட்டுச்சான்னா கடைசி மாசம் ரமலான் நோன்பு கடமையாக்கப்படல, அது ஹிஜ்ரி 2லயே ரமலான் மாதத்துடைய நோன்பு கடமையாக்கப்பட்டுருச்சு. அப்ப மேலோட்டமா பார்த்தா ஒரு தப்பான ஒரு முரண்பாடான செய்தி இருக்கிற மாதிரி நமக்கு படும். ஆனா கொஞ்சம் ஆழமா சிந்தித்து பார்த்தால் அதுக்கான காரணங்கள் Hadhees இலே நமக்கு விளக்கப்படுகிறது. என்னன்னா, ஆரம்பத்துல மக்காவுல வாழக்கூடிய நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு வச்சாங்கல்ல, இதே முஹர்ரம் மாதத்துடைய 10வது நாள் நோன்பு வச்சாங்க. வச்சதுக்கு காரணம் என்னன்னா, இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் மேட்ரு காரணம் கிடையாது. அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வச்சது வந்து அவங்க புதிதாக அந்த காரியத்தை அறிமுகப்படுத்தவும் இல்லை. முஹர்ரம் மாதம் 10ல நீங்க நோன்பு வைக்கணும்னு மார்க்க ரீதியா ரசூலுல்லாஹ் வந்து புதுசா சொல்லி கொடுத்த அந்த வேலையை செய்யவும் இல்லை. வேற எப்படி அந்த நோன்பு வைக்கிறாங்க? அந்த மக்கத்து அரபுகளிடத்துல ஒரு பழக்கம் இருக்கிறது. முஹர்ரம் மாதம் 10வது நாள் நோன்பு வைக்கக்கூடிய பழக்கம் மக்கமா நகரத்துல இருக்கிற அரபிகளிடத்துல இருந்துச்சு. அவங்க வச்சுக்கிட்டு வந்த தொடர்ச்சியாகத்தான் ரசூல் தான் வைக்கிறாங்க. அவங்க ஏன் வச்சாங்கன்னா அதுவும் Hadhees ல வருது, கான துஸ்தரு ஃபீஹில் காபா, அந்த நாளில் தான் காபாவுக்கு திரை போடப்படும். காபாவுக்கு ஒரு துணி போடுவாங்கல்ல, அந்த துணியை மாத்துறது வந்து முஹர்ரம் மாதத்துடைய 10வது நாள் தான் நடக்கும். அந்த 10வது நாள் எல்லாரும் நோன்பு வச்சு அந்த காரியத்தை அனுஷ்டிக்கணுங்கிற ஒரு பழக்கம் அவங்கள்ட்ட இருந்துச்சு. அந்த பழக்கத்தினுடைய தொடர்ச்சியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்பத்துல மக்காவில் இருக்கும்போது அந்த நோன்பை நோற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு பிறகு மக்காவில் இருந்தவர்கள் மதீனா வந்ததுக்கு பிறகு அதே நோன்பை அப்படி தொடர்ச்சியாக வைத்துக் கொண்டே இருக்கிறாங்க. வைத்துக் கொண்டே இருக்கிற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானுடைய நோன்பு கடமையாக்கப்பட்டுருச்சு. ரமலான் நோன்பு கடமையான உடனே சொல்றாங்க, ஒமன் ஷாஅ அன் யஸூமஹு ஃபல்யசுமுஹு. ரமலான் நோன்பு கடமையாயிடுச்சு, இனிமேல இந்த ஆஷுராவுடைய நோன்பை பொறுத்த வரைக்கும் உங்கள யாரு நோன்பு வைக்கணும்னு விரும்புறாரோ அவர் நோன்பு வைத்துக் கொள்ளட்டும். ஒமன் ஷாஅ அன் யத்ருக்கஹு ஃபல்யத்ருக்குஹு. உங்கள யாரு இந்த ஆஷுராவுடைய நோன்பை வைக்க வேணாம் விடணும்னு விரும்புறாரோ விட்டுக் கொள்ளட்டும். இது கடமை இல்லைங்கிற கருத்தை சொல்லிவிட்டாங்க. கடமைலாம் இல்ல, விரும்புனா வச்சுக்க, விரும்பாட்டி வைக்க வேண்டாம். 10வது நாள் தான் பேசுறாங்க, 9 பிரச்சனை இல்ல. 10 அங்க 10 வச்சாங்க, மதினாவுக்கு வந்த புதுசையும் 10 வைக்கிறாங்க. ரமலான் கடமையாகுது. ஆன உடனே விரும்புனா வச்சுக்கோங்க ஆஷுராவை, விரும்பாட்டி வைக்காம விட்டுருங்க என்று சட்டத்தை சொல்றாங்க. அதுக்கு பிறகு என்ன நடக்குது அப்படின்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது மாதிரி அந்த 10வது நாள் நோன்பு வைத்துக் கொண்டிருக்கிற அந்த உபரியாக வைத்துக் கொண்டிருக்கும் பொழுது அந்த காலகட்டங்கள் எல்லாம் அந்த யூதர்களுக்கு ஒப்பாக நடக்கக்கூடிய மனோபக்குவத்துல ரசூலுல்லாஹ் இருந்தாங்க. அல்லாஹ்விடமிருந்து ஒரு விஷயத்துல கட்டளை வரல என்று சொன்னால், அல்லாஹ் எந்த ஒரு காரியத்தையாவது செய்யுங்கள் என்றோ அல்ல செய்யாதில்லை என்றோ எந்த ஒரு கட்டளையும் பிறப்பிக்கவில்லை என்று சொன்னால், அப்போ அவங்க விருப்பப்படி செய்து கொள்ள வேண்டிய மாதிரி சில காரியங்கள் இருக்கும்ல, அதுல அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, யூதர்கள் எதை செய்யறாங்களோ அதுக்கு ஒப்பா செய்வோமே, அவங்க செய்யற மாதிரி நம்மளும் செஞ்சுக்குவோமே, ரெண்டு பேருக்கு இடையில ஒரு நெருக்கம் ஏற்படுமே என்ற அந்த ஒரு பிரியத்தை வளர்க்கின்ற நோக்கத்துல யூதர்கள் விஷயத்துல ரொம்ப நெருங்கி போய்கிட்டு இருந்தாங்க. அவங்க செய்யற மாதிரி காரியத்தை ரசூல் தான் செய்து கொண்டே இருந்தாங்க. இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்து கொண்டே அவருடைய காலம் வந்து போய்கிட்டே இருக்குது. இதுக்கு பல நிகழ்ச்சிகள், பல விஷயங்கள் இது மாதிரி ஒப்பா நடந்திருக்கிறாங்க. ஒண்ணுமே அல்லாஹ்விடமிருந்து ஒண்ணும் சொல்லப்படலை அப்படின்னா அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிப்பா யூதர்களுக்கு ஒப்பாவே செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. உதாரணமா சொல்றதா இருந்தா இந்த தலைமுடியை கூட சொல்லலாம். தலைமுடியை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நெத்தியில இப்படி தொங்க விட்டுருப்பாங்க. நெத்தியில இப்படி தொங்க விட்டு அந்த தலைமுடியை வந்து அலங்காரம் செஞ்சிருப்பாங்க. இது யாருடைய பழக்கம்னா யூதர்களுடைய பழக்கம். யூதர்கள் தலைமுடியை அப்படி நெற்றியில சுருள் விடுற மாதிரி, அப்படி ஒரு அழகுக்கு விடுற மாதிரியாக நெத்தியில தொங்க விடுற பழக்கம் இருந்துச்சு. இணை கற்பிக்கக்கூடியவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து வகிடு எடுத்து நடுவுல அப்படி வகிடு எடுத்து ரெண்டு பக்கமும் அப்படி சீவி விடக்கூடிய அந்த பழக்கத்துல இருந்துச்சு. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த யூதர்களுக்கு ஒப்பாக நடக்கிற விதத்துல அது மாதிரியாக தலைமுடியை வந்து நெத்தியில படர விட்டுருந்தாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்கு பிறகு என்ன நடக்குது அப்படின்னா, இது மாதிரி கொஞ்ச காலம் யூதர்களுக்கு ஒப்பாக நடக்கக்கூடிய அந்த காலம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. அதுக்கு பிறகு அடுத்து ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. என்ன ஸ்டாண்டுனா, யூதர்கள் விஷயத்துல கடுமையை காட்டக்கூடிய ஒரு ஸ்டாண்டு அடுத்த நிலைக்கு மாறுறாங்க.
அது அது கிட்டத்தட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மரண நேரத்துக்கு நெருக்கமான காலகட்டம். அந்த காலகட்டத்துல எல்லா ஸ்டாண்டுமே யூதர்களுக்கு எதிராக அவங்களுக்கு மாற்றம் செய்யணும். அதுல சில அரசியல் ரீதியான நடவடிக்கைகள், மார்க்க ரீதியாக ரெண்டு பேரும் சேர்ந்து போறதுனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், இது எல்லாத்தையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ட உடனே அவனுக்கு நமக்கும் இடையில ஒரு பெரிய வித்தியாசம், வேறுபாடு இருக்க வேண்டும் என்று சொல்லி அதை பிரித்து காட்டுகிற விதமாக ஒவ்வொரு ஆக்ஷன்லையும் நாம தெளிவா நம்மளை பிரிச்சு காட்டக்கூடிய காரியம் செய்யுங்க அப்படின்னு ஆர்டர் போடுறாங்க. அப்படி ஆர்டர் போட்டுக்கிட்டே வரும் பொழுதுதான் ஒண்ணு ஒண்ணே ஆர்டர் போடுறாங்க. உதாரணமா தொழுகையில யூதர்களை பாக்குறாங்க. யூதர்கள் வந்து தொழும்போது செருப்பு போட்டு தொழ மாட்டாங்க. செருப்பு போட்டு தொழுகிறது அவங்க பாவமா நினைக்கிறாங்க. ரசூல் தான் ஆர்டர் போடுறாங்க, ஹாலிஃபுல் யஹூத், யூதர்களுக்கு மாற்றம் செய்யுங்கள். லா யுஸல்லூன ஃபீ ஆலிஹிம், அவர்கள் தங்களுடைய செருப்பு கால்களோடு தொழுவதில்லை. அது என்ன ஒரு பெரிய பாவம் நினைக்கிறாங்க. அவங்களுக்கு மாற்றம் செய்வதற்காண்டியாவது நீங்க செருப்பு காலோடு தொழுவுங்க. அதுக்காண்டி இப்ப நம்ம பள்ளிவாசல்ல போய் தொழுதுறணும்னு விளங்கி கொள்ள கூடாது. இப்போ நம்முடைய அப்ப வந்து மண் தரையா இருந்துச்சு, அது அந்த அசுத்தங்கள் வந்து மண்ணோடு மண்ணா கலந்து போகக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சு. இன்னைக்கு பள்ளிவாசல்கள் எல்லாம் சுத்தப்படுத்தப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிற நேரத்துல நாம அழுக்கு கால்களோட அழுக்கு செருப்பு கொண்டு போய் பள்ளிவாசல கொண்டு போய் வச்சுட்டு அதை அசுத்தப்படுத்திடக்கூடாது. அது மாதிரி ஒரு ஸ்டாண்டர்ட் ரசூலா எடுக்கிறாங்க. ஒண்ணு ஒண்ணு இப்படி சொல்லிக்கிட்டே வர்றாங்க. அது மாதிரி தலைமுடி, நரைமுடி இருக்கிறது. நரைமுடிக்கு வந்து சாயம் பூசுங்கள், ஏன்னா யூதர்களுக்கு மாற்றம் செய்யறதுக்காக அவங்க அதை பாவம்னு நினைக்கிறாங்க, நீங்க நரைமுடிக்கு சாயம் பூசுங்கன்னு இப்படி ஒன் பை ஒன்னாக அவங்க எதையெல்லாம் செய்யறாங்களோ அதுல தனிச்சு காட்டுகிற விதமாக மாற்றம் செய்யக்கூடிய ஆர்டர்கள் ரசூலுல்லாவிடமிருந்து வந்து கொண்டே இருக்கிறது. அதே மாதிரி ரசூலுல்லாஹ் சஹாபாக்களை பார்த்து சொல்றாங்க, நீங்க வந்து ஒரு கூட்டத்தை ஃபாலோ பண்ணுவீங்க, இல்ல தர்க்க புண்ண சொன்ன மண்கான கபலக்கும், உங்களுக்கு முன்னிருந்தவர்களுக்கு என்னுடைய அடிச்சுவட்டில் நீங்க போவீங்க. சிபிரம் பி சிபிரின் திராம் பி திராம், ஜானுக்கு ஜான் முளத்துக்கு முளம், அவர்கள் எப்படி போனாங்களோ அதே ரூட்ல நீங்களும் போவீங்க. அவங்க ஒரு உடும்பு பொந்துக்குள்ள போய் அவங்க கையை விட்டாங்கன்னா நீங்களும் கொண்டு போய் கையை விடுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு கூட்டத்தை நீங்க ஃபாலோ பண்ணுவீங்க அப்படின்றது மாதிரி அந்த ஃபாலோ பண்ணக்கூடிய மத்தவங்களுடைய செயல்பாடுகளை பின்பற்றக்கூடியது ரசூலுல்லாஹ் எச்சரிக்கிற விதமா சொல்றாங்க. அப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, யாரை பார்த்து சொல்றீங்க, யூதர்களையும் கிறிஸ்தவர்களையுமா சொல்றீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வேற யார், அவங்கள தான். அது அது நல்ல பழக்கம் கிடையாது, அவங்கள தான் நீங்க இப்படி ஃபாலோ பண்ணுவீங்கன்ற மாதிரி அதை அவங்கள ஃபாலோ பண்ணாதீங்க என்ற விதமான போதனைகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இப்படிப்பட்ட ரெண்டாவது ஸ்டாண்ட் எடுத்த நேரத்துலதான் இந்த செய்தி வருது. எந்த செய்தி? நீங்க வந்து எல்லாத்தையும் மாத்தணும் மாத்தணும் சொல்றீங்க, வேறுபட்டு நிக்கணுங்கிறீங்க. அப்ப அவங்களும் 10ல நோன்பு வைக்கிறாங்களே, ஏற்கனவே நோன்பு வச்சது ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும். ஏற்கனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரிஞ்சிருந்தா கூட எந்த ஆர்டரும் பண்ணல. ஏன் பண்ணலன்னா அவங்களுக்கு நமக்கு நெருக்கமா இருக்கட்டுமே போய்கிட்டு இருக்கிறாங்க. யூதர்கள் ஆரம்பத்திலே முஹர்ரம் 10 நோன்பு வைக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் மக்காவில இருந்து வரும்போது முஹர்ரம் 10 நோன்பு வைக்கிறாங்க. அப்போ ஒரு வித்தியாசம் காட்டல, அவங்களுக்கு நம்மளுக்கு நெருக்கமா இருக்கட்டுமே அந்த நிகழ்ச்சி தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. பிறகு பிற்காலத்துல நபிகள் நாயகத்தினுடைய அந்த நிலைமை அந்த யூதர்களுக்கு மாற்றம் செய்ய வேண்டும் என்று மாற்றிக்கொண்டதற்கு பிறகு அப்போ ஒரு மாற்றம் செஞ்சுதான் ஆகணும், இப்பதான் நம்முடைய நிலைப்பாடை மாத்தி கொண்டோமேன்னு வரும்பொழுதுதான் அப்ப ரசூலுல்லாஹ் ஆர்டர் போடுறாங்க. அவங்க 10ல நோன்பு வைக்கிறாங்கல்ல, நம்ம மாத்துறதா இருந்தா நாம அடுத்த வருஷம் 9ல இருந்து வைப்போம். இந்த வருஷம் முடிஞ்சு போயிடுச்சு, வாய்ப்பு இருந்தா வச்சிருந்திருப்பாங்க, அந்த வருஷம் கடந்துருச்சு. 9ல வைப்பதற்குடைய நாளை தாண்டிட்டு தான் இது பேசுறாங்கன்றது இந்த Hadhees உடைய வாசகத்திலிருந்தே விளங்குகிறது. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் அடுத்த வருஷம் லைன் பகைத்து இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் நான் உயிரோடு இருந்தால் லா சுமன்னல் யௌம தாசியா, அடுத்த வருஷம் நான் 9வது நாளும் சேர்த்து நோன்பு வைப்பேன். 9 10, அவங்க 10 மட்டும் வைப்பாங்க, நாம 9 10 சேர்த்து வைப்போம் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கருத்தை சொல்றாங்க. ஆனா அடுத்த வருஷம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரோடு இல்லை. அப்ப இதுல இந்த நோன்பு சம்பந்தமா விளங்கிக் கொள்ளக்கூடிய செய்தியில நோன்பு என்பது முதல்ல ரசூலுல்லாஹ் வச்சது மக்காவில் இருக்கும்போது வச்சது, மதீனாவுல வந்து ஆரம்ப காலத்துல வச்சது, அதற்கான காரணம் என்பது வேறு. மக்காவில் வச்சதுக்கான காரணம் அங்க வந்து அந்த காபாவுக்கு திரை போடப்படுகிறதுங்கிற அந்த காரணத்தினால வச்சாங்க. மதீனாவுக்கு வச்சதுக்கு பிறகு அதை தொடர்ந்தாங்க. தொடர்றதுக்கான காரணத்துல இன்னொரு காரணம் யூதர்களுக்கு நெருக்கமாக இருந்துட்டு போறதுங்கிற அந்த கோணத்துல அதை தொடர்ந்தாங்க. அதற்கு பிறகு அவங்க அதுல இருந்து மாறினார்கள், மாறுபட்டு ஒரு ஸ்டாண்டை எடுத்தாங்க. அதனாலதான் வித்தியாசம் பண்றதுக்காக வேண்டி 9வது நாள் சேர்த்து வைக்கிறதா சொன்னாங்க. அது யூதர்களுக்கு மாற்றம் செய்யணுங்கிற அந்த கோணத்துல செஞ்சாங்க. அது செய்யும்போது கூட எப்படி சொன்னாங்க, அந்த யூதர்கள் வந்து இந்த காரணத்துக்காக வேண்டி வைக்கிறோம், மூசா நபி காப்பாற்றப்பட்டதுக்கு வைக்கிறோம் சொன்ன உடனே நாங்க அதை விட ரொம்ப மூசா விஷயத்தை தகுதியானவங்க, அவருக்கு நன்றி செலுத்துறதுக்கு, அவருக்கு காப்பாற்றப்பட்டதுக்காக வேண்டி அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறதுக்கு நாங்க தகுதியானவங்கன்னு சொல்லிட்டு அதை சொல்லித்தான் சொன்னதுனால காரணம் இதுதான். மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு நன்றி செலுத்துதலுக்கு பிற்காலத்தில் உள்ள காரணம் என்பதை சேர்த்து புரிந்து கொண்டால் அதிலே முரண்பாடுகள் கிடையாது. அப்ப அந்த விஷயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். முஹர்ரம் மாதத்துல நாம ஒரு நமக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது, நோன்பு சுன்னத்தாக ஆக்கி தரப்பட்டிருக்கிறது என்பதை விளங்கி நாம 9, 10 நோன்பு வைக்கணும். இந்த நாள்ல நோன்பு இருக்கிறத பத்தி பல நன்மைகளையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறாங்க. இந்த ரமலான், இந்த ஆஷுராவுடைய தினத்துல முஹர்ரம் மாதத்துல யார் நோன்பு இருக்கிறாரோ அவர் வந்து கடந்த ஒரு வருடங்கள் செய்த பாவங்கள் அல்லாஹ்விடத்துல மன்னிக்கப்படுகிறது. எத்தனையோ சின்ன சின்ன பாவங்களை செஞ்சிருப்போம், அது அல்லாஹ்விடத்துல பெண்டிங் ஆயிருக்கும். இது மாதிரியான சில நல்லறங்கள் வழியாக அல்லாஹ் அதை அழிச்சு நம்மளை பரிசுத்தப்படுத்துவான். அந்த நன்மையை எதிர்பார்த்தவர்களாக எதிர்வரக்கூடிய நாட்கள்ல இன்றும் நாளையும் நாம் நோன்பிருப்போம். மேலும் இதிலே தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னும் ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், இந்த முஹர்ரம் மாதத்துல 9, 10 நோன்பு வைக்கணும்னு நாம சொல்றோம்ல. ஆனா சில Hadheesகளை பார்த்தால் முஹர்ரம் 10க்கு முந்தைய நாளோ அல்லது பிந்தைய நாளோ அப்படி வைப்போம் என்று ரசூலுல்லாஹ் சொன்னதாக Ahmed மாதிரியான Hadhees நூல்களில் இடம்பெற்றிருக்கிறது.
முந்தின நாள் பிந்தின நாள்னா 10 11ன்ற கருத்து வரும். 9 10 வச்சாலும் வச்சுக்கலாம், அல்லது 10 11 வச்சாலும் வைத்துக் கொள்ளலாம் என்ற கருத்து வருகிறது. அந்த கருத்துப்பட வரக்கூடிய Hadhees ஏற்க தகுந்த Hadhees இல்லை. அறிவிப்பாளர் தொடர்ல பலகீனம் இருக்கிற காரணத்தினால் ஆதாரபூர்வமான செய்தி இல்லை. எனவே 9 10 என்ற அடிப்படையில் உள்ளதுதான் ஆதாரபூர்வமா இருக்கிறது. அதைத்தான் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது இதுல தெரிந்து கொள்ள வேண்டிய கூடுதல் செய்தி. முஹர்ரம் மாதத்தை எப்படி பேண வேண்டுமோ அந்த அடிப்படையில பேணுவோம். இது மாதிரியான மூட நம்பிக்கையிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதனை சரியான முறையில பின்பற்றி நடப்பதற்குரிய நல்ல வாய்ப்பினை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக.